காவிரி ஒழுங்காற்று குழுவின் தொன்னூற்றி ஏழாவது கூட்டம் குழுவின் தலைவர் வினித் குப்தா தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு அரசின் உறுப்பினரும் நீர்வள ஆதாரத்துறை திருச்சி மண்டல தலைமை பொறியாளருமான எம் சுப்பிரமணியம் பங்கேற்றிருக்கிறார். அப்போது காவிரியில் ஜூன் மாதத்துக்கான ஒன்பது டிஎம்சி நீரை உடனே திறந்துவிட வேண்டும் என தமிழ்நாடு அரசு சார்பாக வலியுறுத்தல்களானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் சிறப்பு செய்தியாளர் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன், விவரங்கள்.
அதாவது காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவினுடைய தொண்ணூற்றி ஏழாவது கூட்டம் தற்போது தலைநகர் டெல்லியில் துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவினுடைய தலைவர் வினித் குப்தா தலைமையில் டெல்லியில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவினுடைய உறுப்பினரும் நீர்வளத்துறை திருச்சி மண்டல தலைமை பொறியாளருமாக இருக்கின்ற எம் சுப்பிரமணியம் கலந்து கொண்டிருக்கிறார். அவர் தலைமையில் கலந்து கொண்டிருக்கின்ற அதிகாரிகளை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டிற்கு ஜூன் மாதம் தர வேண்டிய ஒன்பது டிஎம்சி தண்ணீரை தொடர்ந்து கர்நாடகம் தமிழ்நாட்டிற்கு திறந்துவிட வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்க இருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் ஏற்கனவே கர்நாடகம் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய ஆறு டிஎம்சி தண்ணீரையும் உடனடியாக திறந்துவிட வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் காவிரி நீர் பாசன பகுதிகளில் விவசாயம் என்பது தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்றால் உடனடியாக தண்ணீர் திறந்து விட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எனவே உடனடியாக ஏற்கனவே தர வேண்டிய ஆறு டிஎம்சி தண்ணீர், அதே போன்று ஜூன் மாதம் தர வேண்டிய ஒன்பது டிஎம்சி தண்ணீர் உள்ளிட்ட பதினைந்து டிஎம்சி தண்ணீரை தமிழ்நாட்டிற்கு கர்நாடகம் திறந்துவிட வேண்டும் என்று கோரிக்கை வைக்க இருக்கிறார்கள். ஆனால் கர்நாடகத்தை பொறுத்தவரையில் தற்போதைய சூழ்நிலையில் மழையினுடைய அளவு என்பது குறைவாக பெய்து கொண்டிருக்கிறது. மழையிலிருந்து கிடைக்கக்கூடிய நீர் என்பது குறைவாக அணைகளுக்கு வருவதால் எங்களால் தொடர்ந்து தண்ணீரை தமிழ்நாட்டிற்கு திறந்துவிட முடியாது என்று தெரிவிக்க இருக்கிறார்கள். கூட்டத்தின் முடிவுதான் தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு நீர் திறந்து விடுவது தொடர்பாக உத்தரவை அந்த நீர் காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவினுடைய தலைவர் வினீத் குப்தா பிறப்பிப்பார் என்று தெரியும். கூட்டம் என்பது சுமார் ஒன்றரை மணி நேரத்திலிருந்து இரண்டு மணி நேரம் வரை நடைபெற இருக்கும். அதன் பிறகுதான் எவ்வளவு நீர் தமிழ்நாட்டிற்கு திறந்து விடுவதற்கு பரிந்துரை செய்யப்படும் என்பது தெரிய வரும்.
ராமகிருஷ்ணன், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.